உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு இருக்கிறேன்.
முக்கியமான விஷயமா?
ஆமா, வெளியே போக முடியல வர முடியல மாமு.
என்ன? ஏ
பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பேச
பாவம் தேடியா புறமா இருக்கிறா புறமா இருக்கிறான்னு பேசுறாங்க.
ஏ அரண்மனையில் தானே இருக்காங்க, புறம்போக்குனா
ஆனால் அரண்மனையில் இருந்தா கூட அவங்களுக்கு சொந்தமாகுமா? அவங்க சொந்தமாவாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் தேவலா, அவங்களுக்கு ஒரு இடம் தேவலா.
சொல்றது புரியலையே.
அதனால இந்த அரண்மனையில் ஒரு 3 சண்டு பக்கத்தில் இடங்குது. அது அவங்க பேரில் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க போயிச்சுன்னு போயிச்சுக்குவாங்க.
அடடே, அரண்மனை பக்கத்தில் 3 சென்ட் சின்னதாக ஒரு வீடு கட்டி வச்சிரு.
ஆ ஆ அதாங்க அவங்க எதனா பண்ணிக்கிட்டான். அது மட்டும் ஒரு கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துருங்க.
இவ்வளோ
பாவம் குழந்தை ஆயுதம் கிடக்குது.
3 சென்ட் என்ன, 3000 சென்ட் எழுதலாம்ப்பா.
ஆ ஏன்னா அதெல்லாம் வேணாங்க, அவ்வளோ துண்டு இடம் பத்தாதுங்க, நிறைய பேர் வருவாங்க. ஆ 3 சென்ட் போதும்.
நிறைய பேர் வருவாங்க.
ஏதோ 10 பேர் 5 பேர் உட்கார மாரி வர மாரி போகிற மாரி.
10 பேர் 5 பேர் ஏன் வராங்க ஒன்று தேடி?
எழுதி தரமா?
அது ஏங்க பார்க்கறது வருவோம் சொந்தக்காரெல்லாம்.
நான் ஒரு ஆள் தான் வருவேன். சரி, 3 சென்ட் தானே, தாராளமாக எழுதி கொடு.
அதான் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு போதும். ஏன் நீ தான் ஏதான் இந்தா ஒரு
எனக்காக மொத்தம் எழுதுனா கூட எழுத மாட்டீங்களா?
ஆமாம், அதுக்கு தேவையான உனக்காக இந்த அரண்மனையே உனக்காக எழுதிடுவேன் நான்.
அது அரண்மனைலாம் ஏதாதுப்பா, ஏமாற்றி வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க.
நாடு நகராத்து
நாங்களாம் ஏமாற்ற மாட்டோங்க.
என் தங்கச்சி ஒன்று இது இருக்கல்ல.
இதுப்பா ஏமாற்ற மாட்டோம். நாங்களாம் ஒத்த காலில் நிற்போம் தெரியுமா? எல்லாம் எங்கள் கை வேலைங்க, கை வேலை.
ஏ உங்க இருவரும் நம்புறேன்.
ஆ ஏமாற்ற மாட்டேன், கை வேலை மொத்தம்.
கைவேலையா?
என்னம்மா இந்தா.
கைவேலையாம்மா?
ஆமா.
ஆ
கைவேலையில சிறந்த பெண்ணு தான்.
நீ வேற சாணி போட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்க, அவள் தான்.
ஓஹோ, கைவேலையில சிறந்த பெண்ணு.
அந்த கையெழுத்து மட்டும் போடு போடுங்க.
ஆமா, இதுக்கு உண்டானதெல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டியா?
எல்லாம் எழுத்து, நீ கையெழுத்து மட்டும் போடு போடு போடு.
கையெழுத்து மட்டும்தான் நான் நீ எழுதிட்டுல உன் மேல நம்பிக்கை வச்சு படிக்காதே கையெழுத்து போடுறேன்டா.
ஆ ஆ போடு போடு. எல்லாமே நம்பிக்கை வச்சான் போடுறான், போடு.
அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா? அவன் மேல தான் நம்பிக்கை உனக்கு?
உன் மேல நம்பிக்கை இருக்குது, எழுதிருந்தாவன்ல.
நான் யாருமே சொத்து தாத்த போடு.
ஆ ஆ
ஆ அவள் தான் விடு, அவள் தான் விடு. உண்டியும் ஒன்று வச்சுட்டேன்.
அது போதுங்க.
ஆஹா, எழுதி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆ இருங்க, அவகிட்ட பீரோல வச்சுட்டு வர சொல்றேன்.
வச்சு பேசு பேசு.
10 எழுதி வாங்கியாச்சு.
ஆ
ஒன்று கூட இல்லை, பாத்ரூம் கூட எழுதி வாங்கிட்டேன். பக்கத்தில் இன்னொருத்தன் அதை கூட எழுதி வாங்கிட்டேன்.
அதை கூட இவன் கையெழுத்து போட செல்லுமாடா.
மோ அவன் கிடக்குறான் விடுமா, கையை திந்தாலும் போட்டான்னு சொல்லி விட்டுலாம். ஆ ஆ இதோ அவங்க செவுரு கொடுக்குது இதில், அவங்க செவுரு கூட எழுதிட்டேன்.
சண்டைக்கு வராங்கடி. ஆனா சொல்லும் போது 3 சென்ட்டுன்னு தான் சொன்னியே.
அப்படித்தான் சொல்லுவான், அப்படித்தான் கையெழுத்து போடுவான். அதனால தான் மொத்தமாக எழுதி வாங்கிட்டான்.
ஏ டாபருடா நீ.
சரி விடியா நீ,
ஏச்சி போடா.
சரி விடாத. இனிமேல் அவன் நமக்கு என்னத்துக்கு ஆச்சி எங்கன்னா தேத்து ஓடி போட்டான்.
ஆ ஏ அவன் தான் என் மேல மயக்கமாக்குறான். நான் இங்கேயே கடக்கட்டும்.
மீனா என்னவா?
மாயமா ஆச்சி தேத்துமா, அப்புறம் மயக்கு தெரிஞ்சு போச்சுன்னா 1008 கேள்வி கேட்பாங்க.
இருங்க, பீரோ ஓட்டியாக்கதான். ஆ ஆ
வர ஜனங்களாம் அவங்க தான் பேசுவாங்க, உங்ககிட்ட பேச மாட்டாங்க.
அவனை அடிச்சு துரத்திடு.
ஆச்சி தேத்துரு, அப்போ தான் உன்னுடைய டெபாசிட் நிற்கும்.
அப்படியா சொல்ற?
ஆமாம், அவங்க சோறு கூட பாத்ரூம்லாம் ஏற்றிட்டு நீங்கள் போவாதீங்க நாலுலேருந்து. ஆ ஆ சரி.
சரிடா.
என்ன தொண்டை மாத்திரியா? என்ன வாய்க்கல எங்கே போயிட்டு வாடியா? சூப்பராக.
ஏ போடா.
சரி போ போ.
மீனா எதுக்கு ஓடிச்சப்போ?
என்னடா? ஏ மீனாக்கனாலும் கூப்பிடாத என்ன.
ஆமாம், பேர் மாத்தியாச்சு, இனிமே காமாட்சி தான்.
தானே எப்போ பாரு எப்போ கையடுறா.
மீனா என்ன எதுக்கு
என்னடா என்ன என்ன அப்படியே வயிற்று.
கேளு, அவனு கேளு கேளு.
இதுக்கப்புறம் இங்க இருக்காத, கிளம்பு.
இங்க இருக்காதியா?
ஆமா.
இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன், நாட்டு இளவரசர், அடுத்து நான் தான் மன்னர். இங்க இருக்காதுன்னா எப்படி?
நாட்டுக்கு இலவசனா?
ஆமா.
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னே முடிஞ்சிச்சு.
ஏ, அது 3 சென்ட் தானே சொன்னீங்க.
ஏன் 3 சென்ட்லாம் கிடையாது.
ஆட 3 சென்ட் தான் நாங்கள் சொன்னோம்.
ஆ,
அது எத்தனை சென்டுடா?
அது மொத்தத்தையே ஏற்றிட்டுமா?
பக்கத்து வீட்டு சேவுரு பாத்ரூம்லாம் எழுதி வச்சுக்கிறோம்.
அவங்க வீட்டு பாத்ரூம்லாம் ஏற்றேன், செவுருலாம் ஏற்றேன்.
ஏ, உங்களை நம்பி நான் கையெழுத்து போட்டேனே.
எல்லாமே நம்பி தான் போடுறான். அவன் இப்போ நம்பாது போடுறான். ஃபைனான்ஸ் வாங்குறதோடு நம்பி தான் போடுறான்.
ஏ, நீ எப்பேற்பட்ட ஆளா?
அப்புறம் பார்த்தா அவனை மாட்டி விட்டு ஓடி போடுறான்.
டேய் ஆ ஏன் என்னடா, ஏன் என்னடா பாரு
நாலு ஆள் ஒரு ஆள் இருந்தா போதும். பா தேவடியா
வேணாம், விளையாட்டு கூட அப்படி சொல்லாது.
என்னண்ணே
என் கூட தான் இருக்கணும். நீ வா.
என்னத்துக்கு என்ன இவன் வான்றா திரும்ப?
என்ன சும்மா முந்தான் பூச்சி தெரியுது.
ஏ போடா.
போடா போடானா எப்படி?
எதனா பண்ணா கூட பரவாயில்ல, எதுவும் பண்ண.
இல்லடா உனக்கு என்னடா தெரியும், நான் தானே போய் வந்தது. போடா நீ, என்னால முடியாது இதுக்கப்புறம்.
எங்க போட போட போடன்னு நான் எங்க போறது? எங்க அரண்மனை?
டேய், அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னு முடிஞ்சிச்சுடா, மொத்தம் வாங்கிட்டாங்க.
இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் நான். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
போக மாட்டேனா? அவன் அம்மா அவன் ஒழுங்கா போக மாட்டான்.
போடா தபார் வேணா போயிடு.
உன் வேலையை காட்டு.
நான் பார்க்க தான் பொம்பளை பொம்மால பச்சை பொறுக்கி.
ம், ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா தான் பொறுக்காங்க. அவங்ககிட்ட போய் comedy போட்டுங்கிற நீ.
என்னடா யார் என்னடா என்னடா உனக்கு சப்போர்ட்டா நீயா?
பின்ன அவங்ககிட்ட போய் comedy போட்டுங்கிற.
அதே புத்தி ஆகுது பாரு, அதே வேலையா இருப்ப.
உன் செவரெல்லாம் ஏறி
போ, எங்கனா பழைய கலிக்க கூடுவாங்க பாரு. சாக்காலத்து பெத்தது.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, இந்த அரண்மனை விட்டு என்னால போக முடியாது.
கூடாது.
ஆ சொல், டேய் சொல்லு.
என்னடா பண்ண
கடவுள் என்
அது விட்டுரு, எதுல இருந்து எடுத்த? நெஞ்சுக்கு தேவை.
மனசாட்சி. உனக்கு மனசாட்சின்னு இருக்குதா? அடிப்பாவி,
தேவடியா?
மனசாட்சின்னு இருந்தா இப்படி அடிப்பி அடி.
அது மட்டும் தான் சொல்லணும், இந்த அடிலாம் சொல்லக்கூடாது. எவனும் அடி அப்படி சொல்றான்.
அது என்னன்னு தெரியுமா?
ஐயோ இவன் எடுப்பாண்டி இப்போ தாண்டி. சரி என்ன அடி என்ன சொல்லு?
இதுதான் அடி.
அடி என்னன்னா தெரியுமா?
என்ன
இதான் அடி.
நம்ம ரெடி பார்க்கலாம். யாரு
ஓ எகுரு குச்சின்னு வச்சுக்க, இப்படி ஒண்ணு ஓட ஊர்ல ஊர்லையா, இப்படி ஒண்ணு ஓட ஊர்ல ஊர்லையா, பாக்கலையா?
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா உனக்கு?
கெச்சக்கா ஓடுன்றியா? கெச்சக்கா தெரியாதா உனக்கு?
நான் காலை சொல்றேன்டா, நெஞ்சுக்கெல்லாம் மனசாட்சியெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது,
அப்பா நீ போயிடுப்பா.
மனசாட்சியே கிடையாதா?
கிடையாது.
மனசாட்சி இல்லாத ஒரு பெண்ணா?
டேய் நெஞ்சு முக்கியம் இல்லடா. என்னடி லூஸ் அடிவன்? என்னடா என்ன?
நெஞ்சு முக்கியம் இல்லை, அடுத்தது ஆப்போசிட்னா வரும்.
ஏ
அம்மா!
போடா போடா போடா, இந்த நாட்டில் ஒருத்தன் கிடையாதுடா, மொத்தம் காலிடா. அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி இந்த நாட்டை குளோஸ் பண்ணிட்டோம். இனிமே அந்த நாடு எங்களுக்கு தான். வந்துட்டான். அவனுக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணிட்டேன் வந்துட்டான். அட்ரஸ்
படைச்சவனே வந்து விட்டானே.
அவன் ஒன்றும் வரல, நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். இப்போதான் ஃபோன் பண்ணேன்னா வர சொல்லியா?
கால் போட்டிய ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
யார் நீ தான் அங்கே பாட்டிங்கிற, அவனா வர சொல்லிங்க ஆடிங்கிற இஷ்டம் கிடக்குறான்.
மீனா, இப்பொழுது அந்த ராஜனாக மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆமா ஆமா.
அவ்வளோதான்.
இந்நாட்டு மன்னன் ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டினான். தவறு செய்யாத மனிதன் எவன் இருக்கிறான்? நான் என்ன தவறு செய்தேன்? பெண்களை கற்பழித்து கொள்ளையடித்தேன், கொலை செய்தேன்.
அவ்வளவுதானே? இது ஒரு தப்பாடி.
இது ஒரு தவறா? மறப்போம் மன்னிப்போம் என்பது இல்லாமல் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டினான். என்னுடைய மந்திர சக்தியால் உன்னை படைத்தேன். கச்சிதமாக நீங்கள் இருவரும் செய்து முடித்து விட்டீர்கள்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துரி.
இப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
என்ன பாப்பா,
இந்நாட்டுக்கு மன்னன் நான் தான். அரண்மனையை
என்னடா மறுபடியும் ஆட போறீங்க பாட போறீங்க, நான் உக்காந்துக்கிறா ஆரம்பிக்கிறா தெரியல எனக்கு.
சந்தோஷமாக இருக்கிறது.
ஏன் உங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்காத? நான் கேட்கறேன்.
மீனா, திருமணம் நடந்து இல்லை இல்லை திருமணம் இல்லை.
என்னதான் சமாசாரம், என்னதான் நீங்க முடிவெடுத்துக்கிறீங்க? நீங்க முடிவெடுத்தே தெரிய மாட்டேங்குது எனக்கு. இல்ல சொல்லிடுங்க, நான் முடிவெடுத்தீங்கன்னா எனக்கு சொன்னீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே.
கோயில் மணி ஓசை ரெண்டு
ஓகே,
எனக்கு முன்னாடி சொல்லிட்டேன், நாம பண்ணிட்டு வெளில நாடு.
கேட்டதாரோ இங்கு வந்ததாரோ
சொல்லு பாப்பா.
உன்னை எதற்காக படைத்தேன்?
பெரஞ்சாதி பெரஞ்சாதி
எதற்காக?
நான் செய்த சொல் உரைத்த வேலையை கச்சிதமாக முடித்து விட்டாய்.
ஓகே.
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டாம் என்று இந்த ராஜனாக மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
டே டாபரு, இங்க வா.
தேவடியா இந்த வந்துட்டுமா.
இங்க கொஞ்ச நேரம் அப்படி ஒதுக்குப்புறமா இருக்கிறிய,
அதான் உக்காந்து தெரியல, கொதுப்புமா தாங்கிறான்.
அவன் இருந்தால் எனக்கு எதுவுமே வராது.
ஆமா, பாத்ரூமே வர 2 நாள் ஆகிட்டு இருந்தான் பக்கத்துல இருக்கு.
கொஞ்சம் ஓரமா போ.
குகையிலேயே இருந்ததினால் என் உடம்பெல்லாம் சோர்வையாக இருக்கிறது மீனா.
ஆமா, கோயம்பு வச்சு ஊத்து.
ஆகையால்
சுடு தண்ணி போடுற குளிக்கிறியா?
இல்லம்மா சோறு வேகதான் கோயம்பு வச்சு ஊத்து.
உன்னை கட்டி அரவணைத்தால் போதும் மீனா, என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
என்னங்க? ஓகே.
இந்நாட்டை எழுதி வாங்கினாய் அல்லவா, அந்த பத்திரத்தை என்னிடம் கொடு.
பத்திரமா? ஏன் கோட்டுவா விட்டுக்கிற மாதிரியா தொடப்ப கட்ட? டே டாபரு, எங்க வாடா. எங்க இந்த ஆள் என்ன கேக்குறாரு பாரு,
என்னம்மா என்ன கேக்குறாரு?
அந்த பத்திரத்தை கேக்குறாரு.
பத்திரம் தானே, பத்திரமா இருக்குதா?
என் கரத்திலே ஒப்படை.
போய் எடுத்துட்டு வா, போ.
அம்மா பீரோல அடியில வச்சிட்டேன்.
மீனா செல், பத்திரத்தை எடுத்து வா.
என்ன என்ன பண்ண போறா?
போய் எடுத்துட்டு வாடா, போடா.
எழுதிட்டுங்க. அதா யார் பேர்ல?
யார் பேரில் எழுதினாய்?
குத்து மதிப்பா எல்லார் பேரு அந்த அம்மா பேர்ல எழுதிக்குது.
மதிகட்டவனே, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தவனே இந்த ராஜனாக.
என்ன நீ யார் அந்த அம்மா யார்? ரெண்டும் ஒன்று தானே.
என்னங்க?
முதலில் ஆண் மக்களுக்குத்தான் மணிமுடி சுட்ட வேண்டும். அவளின் அருகாமையில் இருந்து
எப்பவுமே ஒரு வீட்டு வாடகைக்கிறாங்கன்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷங்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் சொந்தமா.
ஆமா.
அது மாதிரி நீ வெளியிலேருந்து தான் வேலை விட்ட செஞ்சதெல்லாம் அந்த அம்மா,
ஆ சொல்லுடி செல்லம்.
ஏய், அவள் செய்தவளா இருக்கலாம்.
அதனால் அது பேரில் இருக்குது. ஆ
மூளையை வேலை கொடுத்தவன் நான்.
ஏ
ஏங்க மூளை கேட்டுங்க அன்றைக்கி கிடைக்கலங்க, எல்லா கல்லையும் கேட்டுங்க அன்றைக்கி மூளை எல்லாம் காலியாகி போச்சுன்ட்டான்.
என்ன மூளை? நாட்டு மூளையா, கோழி மூளையா?
ஆ என்ன
படுவாய்ப்பயலே.
ஏங்க நீங்க மூளைக்கு தான் வேலை கொடுத்தீங்க,
ஏ
ஆ
நான் எல்லாத்துக்குமே நான் வேலை கொடுத்தேன், புரியுதா?
கை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆ
பெண்ணே, உன்னை படைத்தவனே நான். என்னிடம் வாதிடாதே. சொல்லும் வார்த்தைக்கு பத்திரத்தை எடுத்து வா.
அட பாவி, எனக்கு ஒரு அங்கீகாரம் தரேன்னா
ஏய், முதலில் மணிமுடி சுட்டிக்கொண்டு பிறகு தருகிறேன் என்று அவசரப்படாதே. செல்.
என்னால முடியாது.
சொல்லும் வார்த்தை வேண்டாம், பிடிவாதம்.
ஆஹா நான்
அவள் தான் அவர் ரெண்டு பேரும்.
முதலில் பத்திரத்தை என்னிடம் ஒப்படை.
என்னடி உன் மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறான்.
உன்னை படைத்தவனே நான். பெண்களாக நிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஏங்க நான் அப்பயே எவ்வளோ சொன்னேங்க, எடுத்து சொன்னேங்க நான்.
ஏ
அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ பண்ணார், அவர் பேரில் ஏதான்னு சொன்னேன் நான்.
வார்த்தாயா? ஏ அடி தட்டி சிரிக்கு.
கேட்கல ஆகும் எல்லாம் சொல்லிட்டு கட்சியில் அந்த ஆயா செவுரு பாத்ரூம்பு எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கினான்.
ஐயோ டாபர்,
தேவடியா ஒன்று அந்த ஆயா கேட்டு பாரு, உண்மை சொல்ல.
இவன் நல்லவன், உணவு உன் வாயில் பயிருக்க மாட்டான்.
அட கடவுளே,
அடி நச்சு பாம்பே.
அந்த ஆயா உண்மை சொல்லிட்டு பாரு, கேட்டுக்கோ.
என்னடா மாத்தி மாத்தி பேசுற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன என்னால தர முடியாது,
பாம்புக்கு பல்லில் விஷா, தேளுக்கு கொலைக்கல் விஷா, இந்த ராஜநாகத்துக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பது தெரியாத உன்னுடைய லீலை என்னிடமே கேட்கிறாய்.
வேணாம், என்ன விடுங்க,
தர முடியுமா முடியாதா?
முடியாது.
சத்தியமாக. அப்படி என்றால் சூரியவதி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை.
ஓ my God.
நச்சு பாம்பு, என் ஆணவ மணி உனக்கு சிரிக்கு அவளே. உன்னுடைய லீலை என்னிடமே காட்டுகிறாய். சேதிகாரி.
ஓ என்னப்பா, ஒரு இன்ச்சு கூட நீ தான் ஒரு இன்ச்சு உள்ள தள்ளி விட வாயேன் வாடா. ஒரு இன்ச்சு கூட உள்ள போலியாண்டி. சீ கேட்டுக்கிட்டு புள்ளை பேத்து வச்சுக்கிறோம் உங்களை கேட்டுக்கணும். அதான்.
அந்த ஆயா கொஞ்சம் ஜாலியாக சிரிச்சிங்குது, நம்ம இடம் தப்பிச்சுட்டாரு.
டே நான் உன்னை படிக்க சொன்னா, நான் உன் கூட நான் இருக்க சொன்னனா, ஏன்டா படிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க?
இதே போல தான் அந்த பெருமை எல்லாரும் படிச்சு போறான். அதுக்கு என்ன பண்றது?
அவன்கிட்ட நான் சண்டையா போட முடியும்?
இப்ப நான் என்ன பண்றது?
அவளை தான் செத்துட்டு அப்படியே உள்ள போய் படுத்து.
டாபர், நான் ஸ்மூத்தா தான் சொன்னேன். திரி கோழி பையனை தூக்கின்னு வராண்டி திரி. ஐயோ ஐயோ, ஏன் இந்த பாட்டுக்கு அப்படி பொறுக்கி போட்டு எடுத்துணுவாப்பா. சே, கீழே போடுறான், கீழே போடுறான். அதுக்கு நான் ஆள் நாங்க கீழே போடுறான். போறாங்க தோடப்ப கட்ட குட்டி எது வரைக்கும் போறமா? வண்டி எடுத்துன்னு
ரோடு வரைக்கும்
கூட்டு ஓட்டுற விட்டுருவியா என்ன? புரியல.
டீ பார்க்க போறாராம். சூப்பர்.
Thank you, நன்றி. உன்னுடைய comedy நான் வரவேற்கிறேன். ஸ்ரீ பெருமத்தூர்னு சொன்னாரா? டேய் டேய் டாபரு, இப்போ நான் போய் சேர்ற போது உங்ககிட்ட இருந்து வரமாட்டாங்க, தயவு செய்து வரமாட்டேன்.
கிளம்பு, காத்து வரட்டும்.
ஐயோ, உங்ககிட்டயா? எதுலையோ யார் நீயா?
எல்லாம் பாவம் பண்ணா அப்படித்தான் போய் சேரணும்.
டேய், எங்கடா படுத்துங்கிற தாலி எங்கடா வச்சுன்னு படுத்துங்கிற? சி ரோதனைங்களே.
உங்க அண்ணன் அங்க ஏண்டி போதே சதிகாரி செத்து கூட உங்க அண்ணன் அங்க போது பாரு.
இல்ல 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 இல்ல, அவன் தலைகாணி பார்த்து வச்சான். அது என்ன பண்ண சொல்ற?
அதுக்கு ஒரு தலைகாணில் வைக்கணும்.
சேவான் கற்பூர புத்தி உள்ளவனி.
டேய், காலையில் இங்கே தானே குடும்பம் பண்ண போகிற பால்காரி நான் தான் வச்சுங்கிறேன், தெரியுமா உனக்கு? எங்கள் தாய் மாமா மேரிடா,
பரவாயில்ல, இனிமே அவர் என் மாட்டு போய் பால்
உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவாங்க எல்லாம். பெரிய புரு புரு. என்னம்மா
இனிமேல் ஏன் மாட்டுக்கு போய் பால் கறக்கணும்? அவர் ஏன் காத்து போட்டு.
வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், அந்த மீசக்காரர் கொஞ்சம் நல்லா இருக்கிறாரா?
பரவாயில்ல.
அப்போ பைக்கில் போகும்போதே பார்த்தேன், நல்லா ஓட்டுறாரு.
ஆ
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், மற்றவங்க சொல்கிறது மட்டும் தயவு செய்து கேட்டு வாழாதீங்க. என்ன இவ குத்திட்ட பிறகு இவ இதெல்லாம் சொல்கிறாளேன்னு ஒன்று அனுபவப்பட்டால் மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அனுபவப்பட்டுட்டு சொல்லிட்டேன், தவிர எதுனா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
பத்தியா குத்தணுங்க எவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க.
ஆண்டவா,
நான் மூக்கு விட்டு நோண்டவா எல்லாம் போகும்போது.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் வரேன்.
கிளம்பு.
அக்கா வந்திருக்கேன்டா.
@TamilArangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam YouTube channel. எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.